ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை தொடரில் வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கிறது இந்தியா. அர்ஜென்டினாவை வீழ்த்தி வெண்கல பதக்கத்தை உறுதி செய்திருக்கிறது இந்தியா. அர்ஜென்டினாவை நான்குக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது இந்தியா. இதனை நாம் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். முதல் மூன்று சுற்றுகளில் ஒரு கோலை கூட பதிவு செய்யாத இந்திய அணி தற்போது இந்த போட்டியில் வென்று வெண்கல பதக்கத்தை கைப்பற்றியிருக்கிறது. கடைசி சுற்றில் ஆதிக்கம் செலுத்தி அடுத்தடுத்து கோல்கள் அடித்து இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது. இதனை நாம் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.